ஹலோ நண்பர்களே, குவைத்தில் வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு சிறுமிகளை பலாத்காரம் செய்த ஒரு நபர் கைது செய்யப்பட்டு விடுதலை செய்யப்பட்டிருக்காரு. என்ன காரணம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்து மன்னர் குறித்த எந்த ஒரு தவறான தகவல்களையும் குவைத்தில் வந்து சமூக வலைத்தளங்களில் பதிவிட்டாதீங்க, மரண தண்டனை கூட விதிக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி நிறையா குவைத் பற்றிய முக்கியமான தகவல்கள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தில் மன்னர் குவைத் மன்னர் குறித்தோ அல்லது குவைத்தினுடைய கவர்மெண்ட் குறித்தோ சமூக வலைத்தளங்களில் தவறான கருத்துக்களை அல்லது நமக்கு வந்த போஸ்ட்டை ஷேர் பண்ணுறோம் அப்படின்ட்டு எதையுமே வந்து பண்ணிடாதீங்க. குவைத்தில் ஒரு நபர் எக்ஸ் தளத்தில் மன்னர் குறித்து மன்னரினுடைய வேலைகள் குறித்து தவறான கருத்துக்களை வந்து பதிவிட்டிருந்தார். தற்பொழுது அந்த நபருக்கு ஐந்து வருட சிறை தண்டனையை குவைத்தில் வந்து விதிச்சிருக்காங்க. ஸோ குவைத்தில் வெளிநாட்டவர்கள் வேலைக்காக வந்திருக்கக்கூடிய இடத்துல எந்த ஒரு சம்பவங்களையும் இதை மாதிரி செஞ்சிடாதீங்க. மன்னர் குறித்து தவறான தகவலையோ அல்லது கருத்துக்களையோ பதிவிட்டு அது ரொம்பவே பெரிய பிரச்சனையாயிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக குவைத்தில் உங்களை சும்மா விட மாட்டாங்க. மரண தண்டனை கூட வி விதிக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கவனமாக போஸ்டெல்லாம் வந்து சமூக வலைத்தளங்களில் போடுங்க. அடுத்த செய்தி, குவைத்தினுடைய கடலுக்கு அடியில் குவைத்தினுடைய இணைய சேவைக்கான கேபிள்கள் வந்து போய்கிட்டு இருக்கு. அந்த கேபிள் ஒரு நீர்மூழ்கி கப்பலால் டேமேஜ் செய்யப்பட்டிருந்துச்சு. இதனால் குவைத் முழுவதுமே இணைய சேவை அப்படிங்கிறது ரொம்பவே பாதிக்கப்பட்டிருந்துச்சு. தற்பொழுது அதை சீரமைக்கக்கூடிய பணிகள் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. நாளைக்கு வந்து மேக்சிமம் ஒரு முப்பது சதவிகிதம் அதனுடைய பணிகள் முடிவடைந்து நல்ல ஒரு இணைய சேவை வந்து குவைத்தில் கிடைக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பார்க்குற நண்பர்களுக்கு இணைய சேவை எப்படி இருக்குது அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸ்லையும் பதிவு பண்ணுங்கள். அடுத்து குவைத்தினுடைய பப்ளிக் அத்தாரிட்டி ஃபார் மேன் பவரினுடைய மின்னணு சேவைகள் எல்லாமே நாளை ஒரு மணிக்கு, அதாவது வெள்ளிக்கிழமை ஒரு மணிலேருந்து சனிக்கிழமை ஒரு மணி வரைக்கும் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்படும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. பராமரிப்பு பணி காரணமாக இது வந்து செய்யப்படுவதாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ யாராக இருந்தாலும் சரி, நாளைக்கு பப்ளிக் அத்தாரிட்டி ஃபார் மேன் பவரில் ஏதாவது வேலை இருந்துச்சு அப்படின்னா அதை தள்ளி போட்டு நாளை மறுநாள் போங்க, உங்களுடைய வேலை சுலபமாகும். அடுத்த செய்தி, குவைத்தில் ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய சம்பவம் நடந்திருக்கு. என்னென்னா, ஒரு ரெண்டு வெளிநாட்டவர்களுக்கு வந்து நான் வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் ரொம்பவே தப்பாக அவங்கள்ட்ட வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் வச்சு அவங்கள செஞ்சுருக்காங்க. தற்பொழுது அந்த நபர் வந்து கைது செய்யப்பட்டிருந்தாலும் அந்த நபர் தவறு செய்யலை அப்படின்னு சொல்லி தற்பொழுது நீதிமன்றத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த பெண்மணிகள் ரெண்டு சிறுமிகள் வந்து பாலியல் ரீதியான துன்புறுத்தலுக்கு ஆளானது வந்து உண்மை அப்படின்ட்டு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அந்த ரெண்டு பேரில் ஒரு பெண்மணி வந்து மந்த்லி சேலரிக்காக வந்து வேலை தேடிக்கிட்டு இருந்தவங்க, இன்னொரு பெண்மணி வந்து கஃபில்கிட்ட வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்க, இன்னொரு வேலைக்கு வந்து மாற நினச்சிருக்கவங்க. இவங்க ரெண்டு பேருமே ஒரு நபரை நம்பி போயிருக்காங்க. அந்த நபர் இவர்களை ரெண்டு மூணு நாளைக்கு பாலியல் ரீதியாக பலாத்காரம்லாம் செய்து அனுப்பியிருக்காரு. தற்பொழுது குவைத்தினுடைய நீதிமன்றத்தில் இந்த நபர்கள், அதாவது இந்த பாலியல் ரீதியான துன்புறுத்தல்கள் செய்யப்பட்டதற்கான ஆதாரங்கள் இல்லை அப்படின்னு சொல்லி அவரை வந்து விடுவிச்சிருக்காங்க. குவைத்தில் இருக்கக்கூடிய வெளிநாட்டு பெண்மணிகள் ரொம்பவே கவனமாக இருங்க. வேலையை வாங்கணும் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு நிலைமைக்கும் போக வேணாம். அதே போல் ட்ரஸ்டடான ஏஜென்சி மூலமாக மட்டுமே வேலை தேடுங்க. இல்லை அப்படின்னா ஒரு கம்பெனியில் நீங்கள் வேலை தேடுங்க. இந்த மாதிரியான கீழ்த்தரமானவர்கள்ட்ட வேலையை வாங்கணும் அப்படின்னு சொல்லி தவறான வேலைகளில் வந்து ஈடுபடாதீங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கு.